என்ன ஆடுண்ணா?
வெள்ளாடு.
வெள்ளாடு. எவ்வளோண்ணா விலை சொல்கிறீங்க?
விலை பதினாலு பதினாலு ரூபா சொன்னோம்.
பதினாலு ரூபா சொல்கிறீங்க.
பன்னெண்டு ரூபாய்க்கு கேட்டிருக்காங்க.
பன்னெண்டு ரூபாய்க்கு கேட்டிருக்காங்க.
தேவையான வச்சுருக்கோம்.
செல்லில் பதிகிறாங்க. ஒரு மணி ரெண்டு மணி கூப்பிட்றாங்கண்ணே.
ஆ ஆ
பகலில் கூப்பிட்டாலும் பரவாயில்ல, ரவையில் ரவையில் கூப்பிட்றாங்க. ஆ, தூங்கும்போது கூப்பிட்றாங்க.
ஆ இது எவ்வளோண்ணா விலை சொல்கிறீங்க?
பதினோராயிரம் சொன்னாங்க.
பதினோராயிரம் சொல்கிறீங்க. யாராவது கேட்டிருக்காங்களாண்ணா?
பதினோராயிரத்துக்கு கேட்டாங்க, இல்லைன்ட்டேன்.
இது ரொம்ப லேட்டாக வந்துட்டோம் போல. அப்படியே கேட்குறீங்க. லேட்டாக வந்து அப்படியே கேட்குறீங்க. வீடியோ. அண்ணா எங்கேருந்துண்ணா வரீங்க?
நாங்கள் வெள்ளமரத்துப்பட்டி, வெள்ளமரத்துப்பட்டி செம்பட்டி ரோட்டில் வெள்ளம் பத்து கிலோமீட்டர்.
சரி, வெள்ளை மரத்துப்பட்டிங்களா? இங்கே பத்து கிலோமீட்டருங்களா? என்ன ஆடுண்ணா?
வெள்ளாடு.
வெள்ளாடு. சரிண்ணா. இது எத்தனை கிலோண்ணா கறி வரும்?
பாஞ்சு கிலோ வருங்க.
பாஞ்சு கிலோ வரும். இங்கே கொண்டாந்துக்கிறீங்களாண்ணா? எத்தனை ஆடுண்ணா கொண்டாந்தீங்க? இது ஒன்று தான் கொண்டாந்தீங்களா?
ஒன்று தான் கொண்டு வந்தோம்.
ஒன்று தான் கொண்டாந்தீங்க. எவ்வளோண்ணா விலை சொல்கிறீங்க?
விலை பதினாலு பதினாலு ரூபா சொன்னோம்.
பதினாலு ரூபா சொல்கிறீங்க.
பன்னெண்டு ரூபாய்க்கு கேட்டிருக்காங்க.
பன்னெண்டு ரூபாய்க்கு கேட்டிருக்காங்க.
தேவையான வச்சுருக்கோம், விற்கல.
நீங்கள் எவ்வளோண்ணா கொடுப்பீங்க?
நாங்கள் ஒரு பன்னெண்டாயிரத்தி ரூபா பதிமூணு ரூபா கொடுத்துருவோம்.
ஒரு ஐநூறு ஆயிரரூவா சேர்ந்து வந்தால் கொடுத்துருவீங்க. எத்தனை பல்லுண்ணா போட்டிருக்கு?
பல்லு இன்னும் போடல, இளம் குட்டி போட்டிருக்காங்க.
பல்லு இல்லை போடல.
இன்னும் இளம் குட்டி.
ஓ, பத்து மாதத்துக்குள்ளே தான் இருக்குங்களா?
அவ்வளோ பத்து மாதம் கீழே தான் இருக்குது. ஒரு ஆறு ஏழு மாதம் இருக்குது.
பத்து மாதத்துக்குள்ளே தான். ஆ அண்ணா எங்கேருந்துண்ணா வரீங்க?
என்னண்ணா நான் களிமந்தயம்.
களிமண் எங்கே?
கள்ளிமந்தயம்.
கள்ளி மந்தயம்.
ஆ கள்ளிமந்தயம் தான்ப்பா.
ஆ சரி.
ஆ
எத்தனை மணிக்குண்ணா சந்தை கூடும்?
நீங்கள்
சந்தை காலையில் அஞ்சு மணிக்கு
அஞ்சு மணிக்குலேருந்து கூப்பிடும்.
அஞ்சு மணிலேருந்து.
வாங்கியிருக்கீங்களாண்ணா?
ஆமாம்,
ஆ எவ்வளோண்ணா விலை சொல்ல சொன்னாங்க?
ஏழாவது இருபத்தி ஆயிரம் சொன்னாங்க. இருபத்தொரு ரூபாய்க்கு வாங்கிருக்கு.
இருபத்தி அஞ்சாயிரம் சொல்லி இருபத்தோரு ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறீங்க.
இருபது ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க.
எத்தனை கிலோண்ணா வரும்?
இது ஒரு இருபத்தி ரெண்டு கிலோ இருபத்தி மூணு கிலோ.
கறி இருபத்தி ரெண்டு கிலோ வரும்.
ஆமாம்,
உயிரடிக்குன்னா
உயிரடை கச்சா வரும்.
உயிரடிக்கு வச்சா வரும் நாற்பது கிலோ வரும்.
ஒரு ரூபாய்க்கு நாற்பது கிலோ வரும். நாற்பது கிலோ வரும்.
எத்தனை பல்லுண்ணா போட்டிருக்கு?
ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லுங்களா?
என்ன ரகங்கண்ணா? கொடியாடு தான். கொடியாடு.
அண்ணா எங்கேருந்துண்ணா வரீங்க? நீங்கள் எங்கேருந்துண்ணா வரீங்க?
நாங்கள் சிங்காண்ட வலசு.
சிங்காண்ட வலசு. ஒரு குட்டி தான் கொண்டாந்தீங்களாண்ணா? ஒரு குட்டி தான் கொண்டாந்துக்கிறீங்க. எத்தனை மாதம் குட்டிண்ணா இது?
இதா இது ஒரு வருஷம்.
ஆ ஒரு வருஷம் ஆகிடுச்சா?
ஏன்னா ஏழு மாதம் குட்டிங்களா?
ஏழு மாதம்.
பொட்டை குட்டிங்களா கிடா குட்டிங்களாண்ணா? பொட்டை குட்டிங்களாண்ணா? எவ்வளோண்ணா சொல்கிறீங்க?
ஆறாயிரம் ரூபா சொல்லுங்க.
ஆறாயிரரூவா சொல்கிறீங்க. யாராவது கேட்டிருக்காங்களாண்ணா?
இப்போ கேட்டுக்கிறாங்க.
எவ்வளோ வரலும் கேட்டிருக்காங்க?
ஆறு ஆறரை கேட்டு போயிட்டாங்க. இப்போ ஆறரை கேட்டு போயிட்டாங்க.
நீங்கள்?
இப்போ ஆறு ரூபா சொல்கிறோம்.
ஆ ஆ
கேட்டதே எட்டு ரூபா சொன்னால் அது பொருளை இப்போ ஆறரை கேட்டு போயிட்டாங்க.
ஆ
இப்போ ஆறு ரூபா சொல்லிக்கிட்டு இருக்கிறோம்.
இப்போ எட்டு ரூபா சொல்லியிருந்தீங்க. ஆறரை வரலும் கேட்டாங்க, அதுக்கு மேலே கேட்கல.
ஆமாம் ஆமாம்.
சரி, எல்லாம் வாங்கலன்றதுனால மறுபடியும் ஆறு ரூபாய்க்கு சொல்லியிருக்கீங்க. சரி. தம்பி எங்கேருந்து வரீங்க?
நம்ம பொருளம்பட்டிலேருந்து வரோம்ண்ணே. ஆ சரிப்பா.
எத்தனை மூணு ஆடு கொண்டாந்தீங்களா?
ஆமாம், மூணு ஆடு கொண்டு வந்தோம்ண்ணே. அது மூன்றரை சொல்லி மூணு ரூபாய்க்கு கொடுத்தாச்சு.
அந்த ஒரு கு மூன்றரை சொல்லி.
இது ரெண்டு ஏழு ரூபாய்க்கு சொல்லிட்டு இருக்கு.
ஆ எல்லாம் பொட்டை குட்டிங்களா?
ஏழு ரூபா ஆறு ரூபானா கொடுத்துர்லாம்ண்ணே ஃபைனலாக. மொட்டை குட்டி தானே, குட்டி ஒன்று மூணு ரூபா.
இது ஏழு ரூபா சொல்லி நீங்கள் சொல்லியிருக்கீங்க, ஆறு ரூபா வந்தால் கொடுத்துருவீங்க.
ஆமாண்ணே.
அது மூணு ரூபாய்க்கு கொடுத்தீங்களா?
ஆ மூணு ரூபாய்க்கு கொடுத்துருங்கண்ணே, மூன்றரை சொல்லி.
சரி. வெள்ளாடுங்களா?
ஆ வெள்ளாடுண்ணே, கன்னி குட்டியை சேரும்ண்ணே.
கன்னி குட்டிங்களா?
ஆ ஆமாண்ணே.
ஒரு ரெண்டு மாதம் இருக்குங்களா இல்லை ஒரு மாதம் இருக்குங்களா?
ரெண்டரை மாதம் குட்டி இருக்குண்ணே.
ரெண்டரை மாதம் குட்டி.
ஆமாண்ணே.
அண்ணா எங்கேருந்துண்ணா வரீங்க?
நான் காளாஞ்சிட்டுலேருந்து வரோம் தம்பி.
காளாந்தொட்டி. இது வாங்கியிருக்கீங்களாண்ணா?
வாங்கிக்கணும் தம்பி.
எவ்வளோண்ணா விலை சொன்னாங்க?
இருபது ரூபா தம்பி.
இருபது இருபது ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க.
இருபதனாயிரம் ரூபா. ஆமாம்.
அவங்க எவ்வளோ விலை சொன்னாங்க?
நான் அவங்க சொன்னாங்க இருபத்தி மூணு ரூபா சொன்னாங்க. இருபது ரூபாய்க்கு வாங்கினோம்.
இருபத்தி மூணு ரூபா சொ சரிண்ணா.
ஆ இது வரும் தம்பி ஒரு இருபத்தஞ்சி கிலோ கூட வரும்.
இது எத்தனை கிலோண்ணா வரும்? இருபத்தஞ்சி கிலோ உயிர் எடைக்கானா இல்லை கறி?
தனியாக உயிரோட கூட நாற்பது கிலோ வரும்.
நாற்பது கிலோ வரும்.
ஆ வரும்.
இருபத்தஞ்சி கிலோ கறியே வரும். எத்தனை வருஷம் எத்தனை பல்லு பல்லு போடல.
பல் போடல தம்பி, பல் போடல, பல் போடல.
ஒன்றரை வருஷம் இருக்குமாண்ணா?
ஆ இருக்கும், ஒன்றரை வருஷம் இருக்கும், ஒன்றரை வருஷம் இருக்கும்.
ஒன்றரை வருஷம் இருக்கும். அப்படி பல்லு போடல.
ஆ இன்னும் பல் போடல.
சரி.
நாலு பல் ரெண்டு பல்ல கடை நிமிர்ந்து தெரியும், பெருபட்டா தெரியும்.
நான்
பல் ரெண்டு பல்லு நாலு பல் போட்டுச்சுன்னா பெருவட்டா தெரியும்.
ஆ சரிண்ணா.
ஆமாம்.
ஆ அண்ணா எங்கேருந்துண்ணா வரீங்க?
அம்பளிக்கு அம்பளிக்கு அம்பளிக்கு.
அம்புலிக்கு. ரெண்டு வெள்ளாடுங்களாண்ணா? எவ்வளோண்ணா விலை சொல்கிறீங்க?
நான் இருபத்தோரு ரூபா சொன்னேங்கண்ணா.
ரெண்டும் சேர்த்துங்களா? அது எத்தனை மாதம் குட்டிண்ணா ரெண்டும்?
இதுவும் ஏழு எட்டு மாதம் இருக்கும்.
ஏழு எட்டு மாதம் இருக்கும். இருபத்தோரு ரூபா சொல்லியிருக்கீங்க. யாராவது கேட்குறாங்களாண்ணா?
பத்தொம்பது ரூபாய் கேட்டாங்க, கொடுக்கல.
நீங்கள் எவ்வளோண்ணா கொடுப்பீங்க?
நான் இருபதுக்கு மேலே வந்தால் கொடுப்பேன்.
இருபதுக்கு மேலே வந்தால் கொடுத்துருவீங்க. இது ரெண்டு தான் கொண்டாந்தீங்களாண்ணா?
ஆமாங்கண்ணா.
பரவாயில்லைங்க.
அண்ணா எங்கேருந்துண்ணா வரீங்க?
பெரியோட்டிலேருந்து. பெரியோட்டை பெரியோட்டை
பெரியோட்டை. வெள்ளாடுங்களாண்ணா?
எல்லாரும்
எத்தனை கிலோண்ணா வரும்?
இருபது கிலோ வரும்.
இருபது கிலோ கறி மட்டும் வரும். உயிர் எடைக்கு நாற்பது கிலோக்கு மேலே வருமாண்ணா? நான் எத்தனை பல்லுண்ணா போட்டிருக்கோம்?
நாலு பல்.
நாலு பல்லு. ரெண்டு வருஷம் இருக்குமாண்ணா?
ஆ, ரெண்டு வருஷம் ஆச்சு.
ரெண்டு வருஷம் இருக்கும். எவ்வளோண்ணா விலை வாங்கியிருக்கீங்களா இல்லை விற்க வந்தீங்க?
விற்க வந்தது, விற்க வந்தது.
எவ்வளோ விலை சொன்னீங்க?
இருபத்தி மூணாயிரம் சொன்னான்.
இருபத்தி மூணாயிரம் சொல்லியிருந்தீங்க. யாராவது கேட்கல? யாரும் கேட்கலைங்களா?
கீழே கீழே கேட்டாங்க இல்லைன்ட்டு. இருபது ரூபாயில உடச்சி கேட்டாங்க இல்லைன்ட்டு.
கீ இருபது ரூபாய்க்கும் கீழே உடச்சி கேட்டிருக்காங்க. நீங்கள் எவ்வளோ வந்தால் கொடுத்துருப்பீங்க?
இது இருபது இருபத்தொரு ரூபாயின்னு கொடுத்துடலான்னு பார்த்தேன்.
இருபத்தோராயிரம் வந்தால் கொடுத்துருப்பீங்க. அண்ணா நீங்கள்?
நம்மூர் சார்?
நாங்கள் சேலம்ண்ணா, சேலத்துலேருந்து வந்திருக்கோம்.
சேலமா? சரி சரி.
நீங்கள் எந்த ஊருண்ணா?
நாங்கள் கன்னிவாடி கசனமுட்டி கிராமம், கொரலமுட்டி கிராமம், கன்னிவாடி.
கன்னிவாடி. கன்னிவாடி கிராமம்.
ஆமாம், கசனமுட்டி கிராமம்.
எல்லாம் எத்தனை குட்டிண்ணா கொண்டாந்தீங்க? எல்லாம் எத்தனை குட்டி கொண்டாந்தீங்க?
ஏ எட்டு குட்டி ஒன்று ஒன்று அந்த ஒன்று கூட விற்காம உட்காந்துருக்கா.
ஏண்ணா விலை எவ்வளோ சொன்னீங்க?
விலை கம்மியாக கேட்குறேன். குட்டிக்கு ஐநூறு ஆயிரம் கம்மியாக கேட்குறாங்க.
நீங்கள் எவ்வளோ சொல்லியிருந்தீங்க?
இது மூணு ரூபா சொல்ல ரெண்டு ரூபாய்க்கு கேட்டாங்க, கொடுக்கல.
மூணு ரூபா சொன்னாங்க, ரெண்டு ரூபாய்க்கு கேட்டாங்க.
கேட்டாங்க, கொடுக்கல.
ஆ இதெல்லாம்ண்ணா
அதான் அஞ்சு ரூபா சொன்னால் நாலு ரூபாய்க்கு கேட்டாங்க, கொடுக்கல.
அஞ்சு ரூபா சொன்னீங்க.
ஆ, இது சேலத்தாடு.
நாலு. என்ன ரகம்ண்ணா இதெல்லாம்? சேலை கருப்பாடுன்னு சொல்லுவாங்களே அதுங்களாண்ணா?
இது எட்டாயிரத்தாடு. இது எட்டாயிரம் எட்டாயிரத்தாடு.
எதுண்ணா அது? எட்டு. ஆ ஆ
இது எட்டாயிரத்தாடு. இது ஆ செல்லில் பதிகிறாங்க. ஒரு மணி ரெண்டு மணி கூப்பிட்றாங்கண்ணே.
ஆ ஆ
பகலில் கூப்பிட்டாலும் பரவாயில்ல, ரவையில் ரவையில் கூப்பிட்றாங்க. ஆ, தூங்கும்போது கூப்பிட்றாங்க.
ஆ தூங்கும்போது கூப்பிட்றாங்க.
ஆ, அந்த ஆ ஆ
வியாபாரத்துக்குங்களா இல்லை வியாபாரத்துக்குங்களா இல்லை கூப்பிட்டா உங்களுக்கு வியாபாரம் ஆனால் அது இப்போ நல்லது தானே?
இல்லை, ரவையில் கூப்பிட்றதா நல்லது.
ஆ
ஆ, தூங்க வேணாமா?
ஓ
பகலில் எடுத்து கூப்பிட்டா பிரச்சனை இல்லை. பன்னெண்டு மணி ஒரு மணி கூப்பிட்டு அடிக்கிறாங்க.
பொழப்பு நம்ம சம்பாதிக்கணும்னா அப்புறம் தூக்கம்லாம் போய் தானே ஆகணும்.
போதே போட்டு வம்பிழுக்கிறாங்களே.
போதை போட்டு வம்பு இழுக்கிறாங்களா?
இந்த போதை போட்டவங்களும் இந்த போன்லேயே தெரியல.
ஐயோ. ஆ
ஏன்னா வம்பு பன்னு பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு ஃபோன் போடுறாங்க.
ஆ
நம்ம அசந்து வந்து தூங்கினா ஃபோன் வந்தா
சரி சரி.
இது என்ன அளவோ தெரியல.
எதுவும் விற்கலன்ட்டு எடுத்துகிட்டு போயிடுவீங்களா நல்லா?
ஆ, அன்னைக்கு விற்கலாம், நாளைக்கு காலையில் விற்போம்.
நாளை காலையில் எங்கண்ணா?
செம்பட்டி.
செம்பட்டி. செம்பட்டி சந்தை.
ஆ, பெரிய செம்பட்டி,
அது பெரிய சந்தைங்களா? செம்பட்டி எங்கண்ணா இருக்கும்?
பத்தாலும் தேனி ரோடு.
தேனி மாவட்டங்களா? சரி, பக்கம்தாங்களா?
இங்கே என்ன பக்கத்தே திண்டுக்கல் மாவட்டம் தான்.
திண்டுக்கல் மாவட்டம் தாங்களா?
ஆ.
இது நாங்கள் என்னங்க
ஆ அண்ணா எங்கேருந்துண்ணா வரீங்க?
கண்ணூர் மலை
கண்ணூர் மலை. ஒரு கடை தான் கொண்டாந்தீங்களாண்ணா?
இடம் நிறையா கொண்டாந்து கொடுத்துட்டோம்.
நிறையா கொண்டாந்தீங்க, கொடுத்துட்டீங்க. நிறையா பேர்த்துக்கு வியாபாரமே ஆகலைன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.
வியாபாரம் சுத்தம்
பரவாயில்ல. எத்தனை கெடாவா பொட்டையாண்ணா?
கிடா குட்டி.
கெடா குட்டிங்களா? பொட்டை குட்டி மாதிரியே இருக்குது. இது எத்தனை மாதம்ண்ணா இருக்கும்?
இது ஒரு ஆறு மாதம். ஆறு மாதம் ஏழு மாதம் இருக்கும்.
ஆறு மாதம் ஏழு மாதம் இருக்கும். ஓ, எவ்வளோண்ணா விலை சொன்னீங்க?
விலை பதினோரு ரூபா சொன்னேன், கேட்கல.
பதினோருவா சொல்லி இன்னும் யாரும் கேட்கல. குறைச்சி கொடுத்துருந்தா எவ்வளோ கொடுத்துருப்பீங்க?
குறைச்சி கேட்டால் தானே கொடுக்க முடியும், கேட்கலையே.
சரி, ஒரு ஒம்பது ரூபாய்க்கு கேட்டிருந்தாங்கன்னா கொடுத்துருப்பீங்களா?
ஆ கொடுத்துருப்போம்.
ஒம்பது ரூபாய்க்கு கேட்டிருந்தா கொடுத்துருப்பீங்க. அது கம்மியாக அது கம்மியாக கேட்டாங்க. ஓகே.
பாருங்க, பன்னெண்டு கிலோ பதினோரு கிலோ வரும்.
ஹலோ, அண்ணா எங்கேருந்துண்ணா வரீங்க?
ஒட்டு அதிகமே
அத்திக்கொம்பு, ஒட்டன்சத்திரம் பக்கமாண்ணா. எத்தனை ஆடுண்ணா கொண்டாந்தீங்க?
பத்தாடு கொண்டு வந்து.
பத்தாடு கொண்டாந்தீங்க. எல்லாம் கொடுத்துட்டீங்களாண்ணா? என்ன வெள்ளாடுங்களா கருப்பு ஆடுங்களாண்ணா?
இது வெள்ளாடு.
இது வெள்ளாடு.
ஆமாம், அது செம்பிளி ஆடு.
அதுண்ணா? இது செம்மறி ஆடு. இது எத்தனை எத்தனை மாதம் குட்டிண்ணா இது?
இது ஒரு ஆறு மாதம் ஏழு மாதம் இருக்கும்.
ஆறு மாதம் ஏழு மாதம் இருக்குது. என்ன இப்போ கடா குட்டிங்களாண்ணா?
மறுக்குட்டி பொட்டைக்குட்டி.
பொட்டை குட்டிங்களா? பொட்டை குட்டி. அது அது கெடா குட்டி.
அது கிடா குட்டி.
இதுண்ணா?
அதுவும் பொட்டைக்குட்டி.
அதுவும் பொட்டை குட்டி. இது எவ்வளோண்ணா விலை சொல்கிறீங்க?
பதினோராயிரம் சொன்னாங்க.
பதினோராயிரம் சொல்கிறீங்க. யாராவது கேட்டிருக்காங்களாண்ணா?
பதினோராயிரத்துக்கு கேட்டாங்க, இல்லைன்ட்டாங்க.
அதான் அதான்
பதினோராயிரம் சொன்னீங்க.
பதினோராயிரத்துக்கு நான் வாங்கியிருக்கேன்.
நீங்கள் வாங்கியிருக்கீங்களா?
ஆமாம், அவங்க பன்னெண்டாயிரம் சொன்னாங்க.
அவங்க எவ்வளோ சொன்னாங்க? பன்னெண்டாயிரம் சொல்லி பதினோராயிரம் வாங்கிட்டீங்க.
ஆமாம்
மறுபடியும் கொடுக்கணுன்னா நீங்கள் பதினோராயிரூவாய்க்கு மேலே வந்தால் தான் கொடுப்பீங்க.
ஆமாம்,
சரிண்ணா. அதுண்ணா செம்மறி ஆடு பதிமூணு ரூபா கொடுப்பீங்க.
அது பதிமூணு ரூபா கொடுக்கும்.
இதுண்ணா ஏழு ரூபானா கொடுத்துருவீங்க.
அது ஏழு ரூபா.
இப்போ பரவாயில்லையாண்ணா வியாபாரம்?
பரவாயில்ல.
நிறையா பேர் விற்கல விற்கலன்னு சொல்லி சொல்கிறாங்க.
நமக்கு
நமக்கு வித்துருச்சு, பரவாயில்ல. பத்து குட்டி கொண்டாந்து ஏழு குட்டி கொடுத்துருக்கீங்க.
விற்றுட்டு பழையபடி ப பத்து வாங்கியாச்சு.
ஆ சரி.
இது கடைக்கு போகிறது தம்பி, கறி கடைக்கு போகிறோம்.
கறி கடைக்கு போகிறது. எப்படி இருந்தாலும் இதில் நீங்கள் அங்கே சேல் பண்ணிடுவீங்க, வேறு சந்தைக்கு கொண்டு போவீங்க.
ஆமாங்க, வேறு சந்தைக்கு கொண்டு போவோம்.
நாளைக்கு ஏதாவது சந்தை நடக்குதாண்ணா?
நாளைக்கு என்ன கனி நரிக்கல்பட்டி, செம்பட்டி,
நரிக்கல்பட்டி,
பழனிக்கு பக்கத்துலங்க.
செம்பட்டி நரிக்கல்பட்டி
பழனி ப செம்பட்டி நரிக்கல்பட்டி நாளைக்குங்களா?
அது பெரிய சந்தை.
இந்த சந்தை எப்போண்ணா கூடும்?
இது சும்மா இது வியாழக்கிழமை வியாழக்கிழமை
வியாழக்கிழமை. வியாழக்கிழமை வியாழக்கிழமை சா காலையில் வந்துடும்.
ஆ வந்து
சந்தைக்குள்ளே நிற்கிறா, சந்தைக்குள்ள நிற்கிறா. சின்ன வண்டி எடுத்துட்டு நீங்களும் வேன் பண்ணி வாங்க, போட்டுக்கலாம் வாங்க. நான் எல்லாம் இருக்குன்னு சரியா இருக்குன்னு கொண்டாண்ணா.
வாங்கியிருக்காங்களா விற்று விற்று ம்
இல்ல தம்பி, விளையாத பார்க்கணும்னு சொல்லிட்டு
அது அது அதை தூக்கிங்க. சரி சரி.
போட்டோ எடுக்குது அண்ணே. இதுக்கு தூக்கி ஏண்டா? சரி, நான் தரேன், அம்மாக்கு தரேன்டா. தூக்கி போட்டோ எடுக்கிறாங்களா?
தூக்கு சாமி, தூக்கி அதை தூக்கு.
தூக்கு தூக்கு. Super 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 super
ஆ அடே அடே, சூப்பர்ரா சூப்பர்ரா அடே. ஆ சூப்பர்ரா.
super super super.
ம், இந்த குட்டியை பாருங்க. வண்டி வந்துருச்சுங்க.
இப்போ அங்கிருந்து கொண்டாந்து கட்டினது தான் இது.
இதே இந்த குட்டி தானுங்க.
எவ்வளோ சொல்கிறீங்க?
இதுங்களா ஏழை முக்கால் கொடுத்துருங்க.
ஆறு ரூபா கொடுக்கலாமா? ஏன்னா அதுதான் பேசணும்.
ஆறரை விடுங்க, பிடிச்ச கொண்டு போவோம்.
ஆறரைக்கு தான் சொன்னதான். அவர் ஆறு ரூபாய்க்கு தான் அண்ணன் கேட்டார்.
ஆறு ரூபா ஆறு ரூபா ஒரே விலை தான்.
ஆறு ரூபாய்க்கு நீ ஆறு ரூபாய்க்கு தர மாட்டாங்க அண்ணா, தர மாட்டாங்கண்ணா. ஏழு இருந்தால் அந்த குட்டி ஏழாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு விற்கிறங்கண்ணா. அதை பாருங்கண்ணா, இன்னைக்கு ஆயிரம் ரூபாய் கம்மி தான்ண்ணா. அந்த கணக்கு போட்டு பாருங்க. அவங்க எங்கே போய் வாங்குவாங்க அந்த கண்ணண்ணா? அஞ்சு ரூபா அஞ்சு ரூபாய்க்கு அஞ்சு ரூபாய்க்கு வந்துட்டு வாங்கியிருப்பாங்க. ஆறு ரூபாய்க்கு கொடுத்தாங்க.
அதெல்லாம் அஞ்சு கிலோ தான் வருங்க.
ஏழு கிலோ குட்டி கட்டி வரும்.
அஞ்சு அஞ்சு தான் வருங்க.